Tube Tamil வணக்கம். சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜி, அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் ஆகியோருக்கு இடையே இந்த வாரம் நடைபெற இருக்கின்ற சந்திப்பு இப்பொழுது உலகத்தை சூடேற்றி கொண்டிருக்கின்ற பலவேறு பிரச்சனைகளுக்கு சீனாவும் அமெரிக்காவும் ஒரு தீர்வை காணுமா என்ற கோணத்தில் நோர்வேயில் இருந்து நான்கு பெரிய அரசியல் விஞ்ஞானிகளினுடைய ஆய்வு, அதுபோல மற்றும் சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய ஆய்வுகள் என்று பல ஆய்வு கட்டுரைகள் வெளியாகி இருக்கின்றன. அத்தனை ஆய்வு கட்டுரைகளையும் தொகுத்து அவற்றின் அடிநாதமான விடயங்கள் இங்கு தரப்படுகின்றன. முதலாவதாக நோஸ்க் டவுப்ளேத வெளியிட்டிருக்கும் நான்கு அரசியல் ராஜதந்திர விவகார நிபுணர்களினுடைய கட்டுரை கூறுகின்ற பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சீனா தைவானை கைப்பற்றுவதற்கு திட்டமிட்டிருக்கின்றது. இந்த நேரம் அமெரிக்காவும் சீனாவும் பேசுகின்றன. இது தொடர்பாக சீனா தைவான் மீது தாக்குதலை நடத்தினால் உடனடியாக அமெரிக்கா சீனாவிற்கு எதிரான ஒரு போரில் குதிக்குமா என்றால் குதிக்கும் என்று சொல்ல முடியாத அளவிற்கு இது ஒரு சதுரங்க ஆட்டமாக இருக்கின்றது. தைவானை வைத்து பேச்சுவார்த்தைகளை பேசி தள்ளிவிட்டு போய்விடுவார்களோ என்பதை கூற பயப்படுகின்றது அந்த கட்டுரை. பொதுவாக ஒரு நாட்டிற்கு சார்பாக நிற்கின்ற வல்லரசுகள் தங்களுக்கு லாபம் வருகின்ற பொழுது சிறிய நாடுகளை அம்போ என்று கைவிட்டு லாபங்களை கழுகு போல கொத்தி செல்வது வழமை. அதுபோல தைவானை கைவிட்டு அமெரிக்கா பின்வாங்கி செல்லுமா, இல்லை தைவானுக்காக நின்று போரிடுமா என்பதை இன்றுள்ள நிலையில் நிச்சயமாக தைவானுக்காக அமெரிக்கா போரிடும் என்று சொல்வதற்கு சிரமமான ஒரு கள நிலவரமே இருப்பதாக அந்த ஆக்கம் தெரிவிக்கின்றது. ஆனால் தைவான் தனக்காக நிச்சயமாக அமெரிக்கா வரும் என்று கருதுகின்றது. இப்பொழுது அமெரிக்கா தைவானுக்கு எட்டு பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றது. தைவானை பொறுத்தவரையில் சீனாவிடமிருந்து தப்பி பிழைத்து சுதந்திரமான ஒரு நாடாக இயங்குவதென்பது இயலாத காரியம். போர் ஒன்று இல்லாமல் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று போருக்கான அத்தனை எத்தனங்களையும் தைவான் செய்து வருகின்றது. தைவானை பொறுத்த வரையில் சீனாவிடம் தோற்று போனாலும் கூட சீனா எதிர்பாராத பேரழிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்கு ஏற்ப தைவானினுடைய படை நடவடிக்கைகள் தைவான் தீவு முழுவதையும் உள்ளடக்கியதாக பரவலாக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது. பழைய முறையில் இராணுவ முகாம்கள் அல்ல, அனைத்து இடங்களிலும் கவச வாகனங்கள் மலைச்சாரல்களில் நிற்கின்றன. எனவே இந்த போர் சீனாவிற்கு இலகுவான ஒரு போராக அமையாது. தைவானை கைப்பற்றினால் அது சீனாவிற்கு ஒரு பெரும் ஜாக்பாட் விழுந்தது போன்ற அதிர்ஷ்டம். அந்த ஜாக்பாட்டை உடனடியாக பெற்றுவிட முடியாது. அதைவிட பெரும் இழப்பை சீனா சந்தித்து தான் அதை அடைய முடியும் என்று சீனாவில் இருக்கின்ற ஆய்வாளர்களும் கூறுகின்றார்கள். சுமார் எண்பதாயிரத்தில் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சீன படைகள் மரணம் அல்லது படுகாயம் அடைந்து போர்க்களத்தில் இருந்து தொலைந்து போக வேண்டி வரும். இது சீன இராணுவத்தினுடைய மொத்த எண்ணிக்கையில் ஐந்திலிருந்து பதினைந்து வீதமான இழப்பை சீனாவிற்கு ஏற்படுத்தும். இது தவிர சீனாவிற்கு எதிராக சர்வதேச தடைகள் வரும். ரஷ்யாவிற்கு ஏற்பட்ட தடை போல வங்கிகளில் இருந்து பணத்தை பரிமாற்றம் செய்வதற்கு துணையாக இருக்கின்ற ஸ்விஃப்ட் கோட்டை பயன்படுத்துவது சீனாவிற்கு தடுக்கப்படும். இதுபோல மேலும் பல தடைகள் வரும். இதனால் சீனா தைவானை கைப்பற்றுவதனால் அடைந்திருக்கின்ற லாபம் என்னவென்று பார்த்தால் கடைசியில் எதுவும் இல்லாத ஒரு நிலை போன்ற சூழலை உருவாக்குவதற்கு மேற்கு நாடுகள் முயற்சி எடுக்கும். இந்த போர் தைவானுக்கு மட்டுமல்ல, சீனா, அமெரிக்கா உள்ளிட அகில உலகத்திற்குமே இழப்புகளை ஏற்படுத்தும். முதலாவது மூன்று பெரும் அழிவுகளை ஏற்படுத்தும். ஒன்று, போருக்குள் இறங்கினால் முதலாவது படைகளை நகர்த்த முடியாதவாறு ஆகாயத்தில் இருக்கின்ற சட்டலைட்டுகளை சுட்டு வீழ்த்த ஆரம்பிப்பார்கள். சட்டலைட்டுகளினுடைய வீழ்ச்சியால் உலகளாவிய இணைய தொடர்பாடல் ஸ்தம்பித நிலையை அடையும். இரண்டாவது, தைவான் நாடுதான் உலகத்தில் மைக்ரோ சிப் என்று கூறப்படுகின்ற மிக சிறந்த சிப்களை உருவாக்கம் செய்வது. விமானத்திலிருந்து ஏவுகணையிலிருந்து அனைத்திற்கும் இதுவே முக்கியமானது. இந்த தொழில் முற்றாக அழிந்து போய்விடும், உலகத்திற்கு பேரிழப்பாக அமையும். மூன்றாவது, பசிபிக் பிராந்தியம் முழுவதும் தீ பிராந்தியமாக மாறும். உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தக கப்பல்கள் எல்லாம் போகின்ற வழியாக தைவான் வழி இருக்கின்றது. போர்க்கப்பல்களை அனுப்பி சரக்கு கப்பல்களை மீட்டு வருவதே மிகப்பெரிய ஒரு பணியாகவும், அகதிகள் சாரி சாரியாக வெளியேறுவது போல சரக்கு கப்பல்களை வெளியேற்ற வேண்டி வரும். அமெரிக்கா இதனால் லாபம் அடைய முடியாது. அமெரிக்காவினுடைய வடக்கு ஐரோப்பாவினுடைய வடகடல் தளங்கள் பல பறிபோவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். மற்ற இடங்களிலும் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய தளங்களுக்கு ஆபத்து வரும். இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒன்றரை வருட இடைவெளியின் பின்னதாக சீன வெளியுறவுத்துறையும் அமெரிக்க வெளியுறவுத்துறையும் சந்திக்கின்றார்கள். இவர்கள் என்ன பேசப் போகின்றார்கள் என்பதற்காக ஐரோப்பாவிலிருந்து வேறு பல ஆக்கங்கள் வந்திருக்கின்றன. அந்த ஆக்கங்கள் என்ன சொல்லுகின்றது? அமெரிக்காவினுடைய இப்போதைய கோபம் பிரிக்ஸ் அல்ல, அதைவிட மிக மோசமானது ஸ்ரிங்க் என்கின்ற அமைப்பாகும். ஸ்ரிங்க் என்றால் C China, R Russia, I Iran, N K North Korea. இந்த நான்கு நாடுகளையும் இணைத்த புதியதொரு அச்சு உருவாகி இருக்கின்றது. இது இரண்டாவது உலக மகாயுத்த காலத்தில் ரோம், பெர்லின் டோக்கியோ அச்சு என்ற இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பானை கொண்ட அச்சு உருவானது போன்ற ஓர் அச்சாக இருக்கின்றது. அமெரிக்கா இதற்கு பயப்படுகின்றது. எனவே இது தவறு என்று பேச இருக்கின்றது. இரண்டாவதாக, சீனா அடிக்கடி பயிற்சி எடுத்து தன்னுடைய விமானங்களை தைவான் வான்பரப்பிற்குள் அத்துமீறி பறக்க செய்து தைவான் மக்களை உளவியல் ரீதியாக பிரச்சனைக்கு உள்ளாக்கி வருகின்றது. வேண்டாம், இதை நிறுத்துங்கள் என்று அமெரிக்கா கேட்க இருக்கின்றது. இந்த பேச்சுக்கள் தோல்வியில் முடிவடைந்தால் அதற்கு ஏற்ப தயாராவதற்காக அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் தொடர்வதை சீனா சுட்டிக்காட்டும். திங்கட்கிழமையில் இருந்து இந்தோனேசியா பாலி பகுதியில் பதினேழாயிரம் அமெரிக்க இந்தோனேசிய இராணுவத்தினர் பயிற்சி எடுக்க இருக்கின்றார்கள். அதில் ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர்களை தாவி தாக்குகின்ற தைப்பூன் ஏவுகணையை ஏவி பயிற்சி எடுக்கின்றார்கள். இது சீனாவை எட்டி தொட போதுமான இடைத்தூரமாகும். மேலும் மைக்ரோசிப் ஏற்றுமதியை தடை செய்திருக்கின்றார்கள் இப்பொழுது சீனாவிற்கு. இதை சீனா விரும்பவில்லை. சீனாவினுடைய டிக்டாக் மற்றும் மின்சார கார்களினுடைய விற்பனை அசுர வேகத்தில் முன்னேறுவதை தாங்க முடியாமல் அவற்றை தடுக்கின்றன மேற்கு நாடுகள். இது சீன வர்த்தகத்திற்கு பெரும் சிரமமாக இருக்கின்றது. அடுத்தபடியாக சீனாவை அமெரிக்கா தொடர்ச்சியாக குறை கூறி வருகின்றது. இதை சீனாவால் ரசிக்க முடியவில்லை. மேலும் சீனாவுடன் ஒரு நாடு நட்பு நாடாக இருந்தால் அதை தன்னுடைய எதிரி நாடாக அமெரிக்கா பாவிக்கின்றது. இது தவறானது. மேலும் ரஷ்யாவுடன் நட்பாக இருப்பதை அமெரிக்கா வெறுக்கின்றது. சீனாவினுடைய ஆளில்லா விமானங்கள், தொழில்நுட்ப ஏற்றுமதிகள் ரஷ்யாவிற்கு நடைபெறுகின்றன. ரஷ்யாவிடமிருந்து ஆயிலை மலிவு விலையில் சீனா வாங்குகின்றது, எரிவாயுவை வாங்குகின்றது. இதை அமெரிக்கா விரும்பவில்லை. ரஷ்யாவினுடைய தொழிற்சாலைகளை அதிநவீனமயப்படுத்தும் வேலையை சீனா செய்கின்றது. இதையும் அமெரிக்கா எதிர்க்கின்றது. இவற்றையெல்லாம் சீனா தன்னுடைய தரப்பில் இருந்து அதிருப்தியாக முன்வைக்க இருக்கின்றது. இதற்காக ஐந்து கோரிக்கைகளை சீனா முன்வைக்கின்றது. முதலாவது, சரியான இலக்கில் இரண்டு நாடுகளும் குழப்பமற்ற பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது, கருத்துக்களை திரிவுபடுத்தி தங்களுடைய நண்பர்களுக்கு கெத்து காட்டுவது போல மாற்றிவிடக்கூடாது. மூன்றாவது, வேறுபாடுகள் இருக்கின்றன, அவற்றை திறம்பட கையாண்டு அவை மேலும் பிளவுபட்ட நிலைக்கு செல்லாமல் அவற்றை குறைக்க வேண்டும். நான்காவது, பரஸ்பரம் நம்பிக்கைகளை பரிமாறிக்கொள்ளல் வேண்டும். ஐந்தாவது, நட்பு குறையாமல் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பன சீனாவினுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. இதை அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளுமா? அமெரிக்காவினுடைய கோரிக்கைகளை சீனா ஏற்றுக்கொள்ளுமா? இந்த சந்திப்பு ஒரு நாள் சந்திப்பு என்று கூறப்படுகின்றது. அதனால் இந்த பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா என்றால், சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே கொரோனா காலத்திலேயே வர்த்தக போர் வெடித்துவிட்டது. இந்த வர்த்தக போர் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை. இந்த நிலையில் இன்று குழம்பி போயிருக்கின்ற உலகத்தை மேலும் குழப்பமான நிலைக்கு கொண்டு செல்லாது தணிப்பதற்கு இரண்டு வல்லரசுகளும் இணையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவ்வாறு இணைவார்களாக இருந்தால் தைவானினுடைய தலைவிதி மிக பெரும் ஆபத்தாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றன. இந்த கட்டுரைகள் தரும் சாராம்சம் இவ்வாறு இருக்கின்றது. சீனாவும் அமெரிக்காவும் இரண்டு பெரும் வல்லரசுகள், இருவரும் மோதுவதில்லை என்பதை கொள்கை அளவில் இரகசியமாக பேசி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் மோதுவது போல பேசி வருகின்றார்கள். இவர்கள் எத்தகைய முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்றால், இருவரும் தங்களுக்கான லாபத்தையே சிந்திப்பார்களே அல்லாமல் மற்றவர்களை சிந்திப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அப்படி ஒரு வரலாறை இரு நாடுகளும் கடந்ததாகவும் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.